ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இந்த ஜூமில் கிட்டத்தட்ட நம்ம we are nearing 4th year. இதில் நெக்ஸ்ட் வீக்கு 500வது மணியாக வருகிறது. 500 மணி நேரம் நம்ம கண்டினியூஸாக இந்த உபன்யாசத்தை பண்ணிகிட்ருக்கோம். இதில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 82வது தசகம், அதாவது ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொட்டி எழுதப்பட்டுள்ள ஸ்ரீமன் நாராயணீயம் 82வது தசகம் உஷா பரிணயம். இந்த தசகத்தில் பலவித விசேஷங்களை பட்டத்திரி அனுபவிச்சு நமக்கு அளிச்சிருக்கார். இதில் ருக்மிணியினுடைய புத்திரன் பிரத்யும்னன், அவனுடைய புத்திரன் அனிருத்தன், பகவான் கிருஷ்ணன், பலராமன், இவர்களுடைய சித்தாந்தங்கள் அவர்களால் ஏற்படக்கூடிய இம்பேக்ட் அப்படின்னா இதில் சொல்லக்கூடியது சம்பாசுரவதம், பாணாசுரவதம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா. இந்த பாகவதம் என்ன சாதிக்கிறது, கிருஷ்ணனுக்கு பல ஒய்ஃப்ஸ், அதாவது பத்தினிகள் இருந்திருக்கா அப்படின்னு. எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு முதல்ல மேஜராக எடுத்துனோம்னா அதில் 8 பேர் 10 10 குழந்தைகள், 10 குழந்தைகள், 8 குழந்தைகள், இப்படி அளவில்லாத குழந்தைகளை தந்திருக்கா இந்த உலகத்திற்கு அப்படின்னு சொல்றது. அதில் முதல்ல ருக்மிணி, நம்ம பார்க்கறது ருக்மிணி தானே, the first son of queen Rukmini அப்படின்னு சொல்ற அந்த ருக்மிணியினுடைய குழந்தையாக பிரத்யும்னன். ருக்மிணிக்கு 10 குழந்தைகள். சாருதேஷ்ணா, அதாவது சாருதேசன், சுதேசன், சாருகேசன், சசாரு, சாருகுப்தா, பத்ரசாரு, எல்லாமே ஒரு சாரு சாருவாவே இருக்கு. அந்த லார்டு ஹரியினுடைய, அதாவது கிருஷ்ணனுடைய அம்சமாக பிறந்தவன் பிரத்யும்னன். அது மட்டுமல்ல, சத்யபாமாவுக்கு இதே மாதிரி 8 குழந்தைகள் பிறந்திருக்கா. பானு, சுபானு, சுபானு, பிரபானு, பானுமன், சந்திரபானு, அபிபானு, இப்படியாக 8 குழந்தைகள் பிறந்திருக்கா. இதை பிரத்யும்ன பிரமுகாக ஜாதா ருக்மண்யாம் நாவமாக பிதுகு அப்படின்னு பாகவதம் சாதிக்கிறது. இப்படி அடுத்து அடுத்து நாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், ஜாம்பவி அப்படிங்கிறது யாரு என்ன ஜாம்பவானுடைய சரிதம் பார்த்தோம், ஜாம்பவதி பார்த்தோம். ஜாம்பவி அப்படிங்கிறதும் அடுத்தது சம்பா, அந்த சம்பாசுரவதம், சம்பா கிட்டத்தட்ட 10 தலைகளோடு பிறந்தவன் அப்படிங்கிறது, இதையெல்லாம் சொல்லக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இதற்கு முன்னாடி ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் நாக்னஜித் அப்படின்னு. அந்த நாக்னஜித்தையும் பகவான் கல்யாணம் பண்ணிண்டான்னு நாக்னஜித்துக்கு குழந்தைகளாக வீரா, சந்திரா, அவேஷனா, சிராகு, விராசா, அமா இப்படியாக ஒவ்வொருத்தருடைய குழந்தைகளையும் இந்த பாகவதம் மிக விமர்சையாக சொல்கிறது. அந்த சொல்லக்கூடிய பாகவதத்தினுடைய அருமையான தாத்பரியத்தை நம்மளுக்கு அப்படியே ஒரு சாரமாக பிழிந்து கொடுத்துருக்கார் பட்டத்ரி. அவருடைய ஸ்லோகத்தை இந்த 82வது தசகத்தில், இந்த தசகமானது மிக அழகான ராகங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய சிவரஞ்சனி அப்படிங்கிற ராகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. முதல் ஸ்லோகம் பார்ப்போம். பிரத்யும்னோர் ருக்மிணேய ச கலு தவ கலா சம்பரோணோ ஹிருதாஸ்தாம் ஹத்வார் அத்யா சஹாப்தோ நிஜபுரமஹரத் ருக்மிகன்யாம் ச தன்யாம் தத்புத்ரஹ அனிருத்தோ குணநிதிர் அவஹத்ரோஷனாம் ருக்மிணி ருக்மி பௌத்ரீம் தத்ரோத்வாஹே கதஸ்துவம் ன்யவதி முசலினா ருக்மியம் தியூத வைராது. அதாவது பிரத்யும்னன் முதல்ல பார்த்தோம் ருக்மிணியினுடைய குழந்தை. இந்த பிரத்யும்னன் என்ற ருக்மிணியினுடைய குழந்தையாக தவ கலா தங்களுடைய அம்சபூதனாக அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்ரி. எல்லா குழந்தைகளும் இருந்தாலே ஒன்னொன்னுத்துக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி. எல்லாருமே பகவானுடைய குழந்தைகள் தான். இப்போ உடம்புல இருக்கிற அத்தனை உறுப்புகளும் நம்மளுக்கு தேவையான உறுப்புகள் தான். எது இருந்தால் பெட்டர், எது இல்லைன்னா பெட்டர்னு நம்மளால சொல்ல முடியாது. இருந்தாலுமே இதற்கு எல்லாவற்றிற்கும் காரணமாக விளங்கக்கூடியது ஹார்ட் அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷாலிட்டி சில விஷயத்துல நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? வெளியிலே தெரியக்கூடிய நம்முடைய உறுப்புகளில் பார்த்தோம்னா எல்லாமே தேவையான உறுப்புகள். ஆனால் அவைகளிலே மிகவும் சிரேஷ்டமானது நயனம், கண்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி ருக்மிணியினுடைய புத்திரர்கள் எல்லாரும் இருந்தாலும் அம்சபூதனாக பிரசித்தி பெற்றவனாக சக பிரத்யும்னாக கலுகு, ரொம்ப பிரசித்தி பெற்றவனாக விளங்கக்கூடியவன் பிரத்யும்னன் அப்படின்னு சொல்ற. அந்த பிரத்யும்னன் என்ன பண்றான்? சம்பாசுரன் அழைச்சுட்டு போயிடுறான், அபகரித்து சென்று விடுகிறான். அழைச்சென்று போகல, அபகரிச்சுண்டு போயிடுறான். இதை நம்ம பார்த்தோம். இந்த சம்பாசுரன் அபகரிச்சுண்டு போனவனை சம்பாசுரனை கொன்று, யாரு? தம் ஹத்வா, சம்பாசுரனை பிரத்யும்னன் கொன்று ரதி தேவியோட திரும்பி நகரத்திற்கு உள்ளவரான். இந்த பாக்யவதியான ருக்மிணியினுடைய பெண்ணையும் அபகரிக்கவும் செய்தான் அப்படின்னு சொல்றார். அதற்கு பிறகு அவனுடைய புத்திரன் யாரு? பிரத்யும்னனுடைய புத்திரனாக அனிருத்ரன், அதாவது ருக்மியினுடைய பௌத்திரியான ரோச்சனையை விவாகம் செய்கிறான். இதெல்லாம் ஒன்று ஒன்றும் பாகவதம் ரொம்ப அழகாக விமர்சையாக சொல்லுகிறது. நம்ம வந்து வெறும் ஜூஸை மட்டும்தான் பார்க்குறோம். அந்த ஜூஸை தான் நம்முடைய பட்டத்திரி நமக்கு கொடுத்துருக்கார். இந்த ரோச்சனையை விவாகம் செய்கிறானே அனிருத்தன், அந்த விவாகத்திற்கு பெருமாளும் போயிடுறத, பேரனுடைய விவாகத்துக்கு தாங்களும் சென்றீர்கள் அல்லவா அப்படின்னு பட்டத்திரி சாதிக்கிறார். அந்த விவாகத்துக்கு உத்வாகே துவம் கதஹா, தாங்களும் சென்றீர்கள் அல்லவா. அந்த விவாகத்துல ஒரு பெரிய விஷயம் நடக்கிறது. என்ன நடக்கிறதுன்னா, நம்ம பார்க்குறோம் இந்த பாகவதத்துல மட்டும், பாகவதத்தில், பாரதத்துல, மகாபாரதத்துல நிறைய இடத்துல சூதாட்டம் அப்படிங்கிறது ஆடப்படுகிறது. இந்த சூதாட்டத்துக்கு விருப்பம் உள்ளவர்கள்னா நிறைய பேர் சொல்லலாம். இப்பயுமே நம்மளுக்கு ஷார்ட் மணி, ஷார்ட் டேர்ம் மணி அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக தானே இருக்கு. திடீர்னு நம்மளுக்கு ஒரு 10 லட்சம் லாட்டரியில் வந்துடாதா இல்லையா? நாம் போடுறது சிப்பில் போடுறோம் அல்லது இதில் போடுறோம். எவனாவது ஒரு 7% தரவன் எஸ்பிஐயில், வேற எவனாவது 10% தந்துட மாட்டானா, 12% தந்துட மாட்டானா ஆசைகள். அந்த மாதிரி சில சமயங்களில் சில பேருக்கு சூதாட்டத்திலையும் இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. அதில் முக்கியமாக பார்க்கறது தர்மன். இங்கே இந்த ருக்மிக்கும் அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு, பலராமனுக்கும் இன்ட்ரெஸ்ட் உண்டு. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஃபோக்கஸ் வேற இருக்கும் சுவாமி. ஏன்னா இப்போ சூதாட்டம் தருமனும் ஆடினா, துரியோதனனும் சூதாட்டம் ஆடினான். ஆனால் தருமன் தானே வந்து அந்த சூதாட்டத்தை ஆடினான். சூதாட்டம் ஆட வேண்டும் என்று விரும்பினான் துரியோதனன். ஆனால் தான் ஆடவில்லை, சகுனியை வைத்து ஆட வைத்தான். இதுதான் அந்த கொஞ்சம் கொஞ்சம் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள். அந்த வித்தியாசங்களை நம்ம பார்க்கணும். அதுதான் ஃபோக்கஸ் அப்படிங்கிறது. ஆனால் இங்க பலராமனுக்கும் சூதாட்டம் பிடிக்கும், ருக்மிக்கும் சூதாட்டம் பிடிக்கும். ஆனால் என்னன்னா இந்த இடத்துல பலராமன் ஒரு ஹை ஹேண்டட்னஸ், அதாவது ருக்மியினுடைய கர்வத்தை அடக்க வேண்டும், ருக்மியை வதம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இந்த சூதாட்டமானது நடக்கிறது அப்படின்னு சொல்றார். பலராமனால் ருக்மியும் சூதாட்டத்தில் உண்டான விரோதத்தால் கொல்லப்படுகிறான் அப்படின்னு சொல்றார். இந்த இடத்துல ருக்மி இதை வந்து பாகவதம் ரொம்ப நல்லா விசாரிக்கிறது, விவரிக்கிறது. எப்படி இந்த சூதாட்டம் நடக்கிறது அப்படின்னு சொல்றா. அன்னைக்கே நடந்திருக்கு. நீங்க பார்த்தா தெரியும். இப்ப கூட இந்த கிரிக்கெட்டுக்கு வேர்ல்டில் கிரிக்கெட்டு, இந்த ஃபுட்பால், ஹாக்கி அந்த மாதிரி இருந்தது. கடைசியில் எப்படி ஆயிடுத்துன்னா சுருங்கி சுருங்கி ஒரு இடத்துல எலெக்ஷன் நடந்தால் கூட எங்கேயோ ஒரு இடத்துல சூதாட்டம் நடக்கிறதுன்னு நம்ம கேள்விப்பட்டோம். இது நம்முடைய நார்த் இந்தியாவில் ஒரு இடத்துல ரொம்ப ராஜதானியாக ஸ்தானமாக விளங்கக்கூடிய இடத்துல இந்த சூதாட்டம். இந்த இடத்திற்கு இவர் மேலே 1 ரூபா கட்டினா அவனுக்கு 100 ரூபா கொடுக்குறேன், இவர் மேலே 100 ரூபா கட்டினா 1000 ரூபா கொடுக்குறேன்னு நம்ம கேட்டோம். இதே விஷயத்தை அந்த காலத்தில் நடந்திருக்கு. என்ன இவா ரெண்டு பேருக்குள்ள என்ன சூதாட்டம்னா, காயை உருட்டுவோம், நீ 1ன்னா 100, 100ன்னா 1000, 1000ன்னா 10,000, இப்படியாக பெருகி கொண்டே இருக்கிறது. அந்த சூதாட்டம் தான் இவா ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. கட்டைகளை உருட்டி விளையாடக்கூடியது தான், ஆனால் சூதினால் ஏற்படக்கூடியது. இந்த சூதாட்டில் தௌஹித்ராயா அனிருத்யா பௌத்ரி ருக்மி ஆததாத்து ஹரே அப்படின்னு சாதிக்கிறது அனிருத்தனுடைய வருகையை பாகவதம். இந்த சூதாட்டமானது இப்படியாக போயிட்டே இருக்கு. இந்த சூதாட்டத்துல ருக்மி தான் கூப்பிடுறான் பலராமனை, வா சூதாட்டத்திற்கு அப்படின்னு அழைத்த ருக்மி இந்த மாதிரி சூதாட்டம் ஏற்றி விட்டுட்டே இருக்கார். முதல்ல தான் தோற்பதாக காமிக்கிறார். யாரு? பலராமன். இவன் 100 ரூபா வச்ச உடனே அந்த 100 ரூபா இழந்து அவன் 1000 ரூபா ஜெயிச்சிடுறான். எப்பவுமே முதல்ல சூதாட்டத்தில் ஜெயிச்சவனுக்கு திரும்பி திரும்பி ஆடணும்னு தோணும். கடைசியில் அவன் எல்லாத்தையுமே இழந்துருவான். அந்த ஒரு நிலைமை. அந்த மாதிரி பலராமன் ஆடின சூதாட்டத்திலே முதல் 1க்கு 100 ஜெயிக்கிறான், 100க்கு 1000 ஜெயிக்கிறான், 1000க்கு 1 லட்சமா ஜெயிக்கிறான். இப்படி ஜெயிக்கச்சே என்ன ஆகுதுன்னா, அவன் மட்டுமே சந்தோஷப்படுவதில்லை, சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் சந்தோஷம் அடைஞ்சிடுறான். இந்த மாஸ் மென்டாலிட்டி அப்படின்னு இங்கிலீஷ்ல ஒரு டேர்ம் ஒன்று உண்டு. சந்தோஷமானாலும் சரி துக்கமானாலும் சரி, ஒரு மாஸ் அப்படின்னா அவ வந்து அந்த இடத்துல அதிகமாக நேர்மையை எதிர்பார்க்க முடியாது. அடித்தடி நடக்கும், இவாள் அவ அடிக்கிறது, சந்தோஷத்துல ஏறி குதிக்கிறது, இப்படியெல்லாம் என்னாச்சு, இந்த பலராமனுடைய சகாக்கள் ருக்மினுடைய சகாக்கள் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்ட சந்தோஷத்துல. ஒரு 2 நிமிஷம் ஆன உடனே ருக்மி திரும்பவும் பலராமன் உருட்ட அது எல்லாமே அடங்கி போயிடுறது. இப்போ என்ன ஆகுது, ஜெயிச்சது அத்தனையும் அடங்கி பலராமன் பக்கம் ஜெயிக்கிறது வந்த உடனே கோபம் வந்துடுறது அவளுக்கு. ஸோ அந்த இடத்துல ஒரு சண்டையாக மாறுகிறது. அந்த சண்டையில், இந்த சூதாட்டத்தில் ஆரம்பித்த சண்டையில் பலராமன் ருக்மியை வதம் செய்கிறார் அப்படின்னு சாதிக்கிறது இந்த முதல் ஸ்லோகம். இப்போ இது அடுத்த ஸ்லோகம் வந்து பாணாசுரன் யுத்தம். பாணாசுர யுத்தம் எப்படி நடக்கிறது அப்படிங்கிறத இந்த பாணாசுர யுத்தத்தில் பாணாசுரன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, நம்ம பாணாசுரனை பற்றி முதலே கேள்விப்பட்டுருவோம். மகாபலியனுடைய புத்திரன். மகாபலி யாருன்றது தெரியும், பிரகலாதனுடைய வம்சம். இந்த அந்த இடத்துல ஆனால் பிரகலாத அசுரன்னு சொல்றதில்லை. யாருக்கு ஒரு கெட்ட சிந்தனை இருக்கோ நிந்தனை இருக்கோ பகவான் மேலே அவளை மட்டும் அசுரன் அவளை வச்சுக்கிறா போல் இருக்க. இவன் 1000 கைகள் உடையவன் பாணாசுரன். எப்படி வாங்கினான்னா பகவான்கிட்ட சிவபெருமான்கிட்ட கேட்டு வாங்குறான் வரன். சிவபெருமானோ பிரம்மனோ தெரியும், யாரா இருந்தாலும் வரம் கொடுக்கறதுல கொஞ்சம் ப்ளீஸ் ஆயிட்டான்னா அவ்வளோதான், they will give. எதுவாக இருந்தாலும் அது ஏன் சுவாமி அப்படி செய்கிறா அப்படின்னா, பகவானுக்கு யாரா இருந்தாலும் இந்த பக்தனை பார்க்கச்சு பக்தன் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செய்கிறான்ப்பா. தவம் இருக்கிறதுங்கிறது ஈஸி கிடையாது. அந்த தவம் அவன் கஷ்டப்பட்டு என்னை கூப்பிடுறான், என்கிட்ட கேட்குறான், கெஞ்சுறான், அதை நான் கொடுக்காம இருக்க முடியுமா? என்னுடைய பக்தன் அல்லவா அவன் அப்படிங்கிற எண்ணம் யாருக்கா இருந்தாலும் உண்டு. சிவனா இருந்தாலும் பெருமாளா இருந்தாலும் பிரம்மாவா இருந்தாலும் முருகனா இருந்தாலும் அந்த மாதிரி இவ வரம் கேட்கச்சே கொடுத்துட்றான். அதுல கொஞ்சம் ஓப்பனா கொடுக்கறது பிரம்மாவும் சிவனும். இந்த பிரம்மா சிவன் விஷ்ணு 3 பேர்லையும் இந்த 1000 கைகளை உடைய மகாபலியினுடைய புத்திரனான இந்த பாணாசுரன் சிவபெருமானை குறித்து தவம் இருக்கான், வரம் வாங்கிடுறான். அதற்கப்புறம் நடக்கிறத இவர் சாதிக்கிறார் பட்டத்திரி. என்னன்னு பார்க்கலாம். பாணஸ்யசா பலிசுதஸ்ய சகஸ்ரபாஹோ மகேஸ்வரஸ்ய மகிதா துஹிதா கிலோஷா த்வத் பௌத்திரமேன அனிருத்தம் அதிருஷ்டபூர்வம் ஸ்வப்னே அனுபூய பகவன் விரகாதுரா ஆபூத். அதாவது இவன் யாரு? பகவான் பலிசுதஸ்ய, பகவானே மகாபலியனுடைய புத்திரன். யார் அவன்? மகேஸ்வரஸ்ய பக்தன், மகேஸ்வரனுடைய சிவனுடைய பக்தன். அவன் எப்படிப்பட்டவன்? சகஸ்ரபாகு, 1000 கைகளை உடையவன். இந்த பாணாசுரனுக்கு பெண் ஒருத்தி இருக்கா, ரொம்ப உத்தமையானவள் உஷை என்பவள். மகிதாசா உஷா, இந்த அவனுடைய பெண்ணாக விளங்கக்கூடியவள் உஷை. அவன் யாரு? தங்கள் பௌத்திரன்னு சொன்னார் இல்லையா, பௌத்திரம். அந்த பௌத்திரனை யார? அனிருத்தன். இதுல ஒரு சின்ன விஷயம் இருக்கு, நாம பார்த்துருப்போம். அந்த காலத்துல என்ன நடக்கிறது அப்படின்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ ரொம்ப நிறைய பேருக்கு அந்த தன்னுடைய கலைகள் அப்படின்னு சொல்லுவார். திருஷ்டி அப்படின்னா யோகம், யோக சித்தி அப்படின்னு இதையெல்லாம் கற்று வைத்து கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்கா. இவ ஒரு தடவை சொப்னத்துல அனிருத்த பார்த்துடுறா, அனிருத் மாதிரி ஒரு அழகனை பார்த்துடுறா உஷை. அந்த உஷைக்கு அந்த அனிருத்தன் தன்னை மணக்க வேண்டும் என்று ஒரு ஆவல்.
ஏன்னா ரொம்ப அழகாக இருக்கான், ராஜா மாதிரி இருக்கான், சகலவிதமான சௌபாகியங்களும் உடையவனாக இருக்கான், ஒரு அழகாகவும் இருக்கான். அப்படிப்பட்டவன். இவளும் ஒரு பெரிய ராஜா, அவனுடைய பாணாசுரனுடைய புத்திரி. ஏன் அவளுக்கு அந்த ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது? உடனே தன்னுடைய தோழியை கூப்பிடுறா. தோழியை கூப்பிட்டு இந்த மாதிரி நான் ஒருத்தனை கனவுல பார்த்தேன்னு சொல்றா. இந்த தோழி, ஏம்பா இந்த மாதிரி ஒருத்தன் அந்த காலத்தில் கண்ணு தெரியாதவன் சொன்னான்னா பக்கத்தில் இருக்கிறது என்னன்னு கேட்குறான். இது வந்து யானை. யானைனா எப்படி இருக்கும்ன்றான். கருப்பாக இருக்கும். கருப்பாக இருக்கும்னா இருட்டாக இருக்குமா? இவனுக்கு தெரிஞ்சது கருப்பு இருட்டு தானே. இருட்டாக இருக்குமா? 4 கால் இருக்கும். 4 கால் இருக்குமா? அது எப்படி இருக்கும்? இவனுடைய எண்ணம் வேறு, அங்கே இருப்பது வேறு. இவன் எக்ஸ்பிளைன் பண்றவா அந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணணும். அந்த மாதிரி இந்த தோழிகிட்ட இவ கேட்கிறா. தோழி கேட்க இவ பதில் சொல்றா. இந்த தோழிக்கு இப்ப இந்த காலத்துல அது நடக்கிறது எல்லாமே கனெக்டிவிட்டி தான் சுவாமி. அந்த காலத்துல நடந்தது எல்லாமே இந்த காலத்துல நடக்கிறது எல்லாமே அந்த காலத்துல நடந்தது தான். என்ன நடந்தது? இப்போ நம்ம போலீஸ் இதில் பார்த்துருக்கோம், நிறைய படங்கள்ல கூட பார்க்குறோம். அவன் எப்படி இருந்தான் அப்படின்னா நீ வரைஞ்சி காட்டு அப்படின்றா. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வரைஞ்சி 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 இப்படி இருப்பானா இப்படி இருப்பானா இப்படி இருப்பானா அவன் சொல்ல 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 அவனுடைய உருவத்தை வேற ஒரு வரைகிறான். இல்லை இது இல்லை, இந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி இல்லை, நான் பார்த்து இந்த மாதிரி இல்லை, வேற வரைங்க, இது மாதிரி இல்லை, வேற வரைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இவனுடைய தோழி அந்த யோக சித்தியினால ஒரு விஷயத்தை சாதிக்கிறார். அதுதான் அடுத்த பாசுரமாக வருது. அதற்கு முன்னாடி தஸ்ய உஷாஹ நாம துஹிதா ஸ்வப்னே பிரத்யும்னா ரதிம். இது வந்து ஸ்ரீமத் பாகவதம் சாதிக்கிறது. கன்யா அலபத காந்தேன பிராக் அதிர்ஷ்ட சுதேன சா. அதாவது கனவுல பிரத்யும்னனுடைய மகனான அனிருத்தனை யாரு இவ பார்த்திருக்கா, உஷை பார்த்திருக்கா. இதற்கு முன்னாடி அவ பார்த்ததே இல்லை, கேட்டதும் இல்லை, எந்த விஷயம் அவனோட கனெக்டிவிட்டியே கிடையாது. இந்த மாதிரி நம்மளுக்கும் நிறைய கனவு வரும். திடீர்னு எங்கேயோ போயிட்டு இருக்கிற மாதிரி, சல சல சலன்னு தண்ணி கொட்டுற மாதிரி, அந்த இடத்துல நாம என்னமோ பண்ணிட்டு இருக்கிற மாதிரி, இப்படியெல்லாம் நமக்கும் கனவுகள் வருவது. உடனே என்ன சொல்றோம் நம்ம பெரியவா, கனவு வந்ததுன்னா போன ஜென்மத்தில் நீ பண்ணதா இருக்கும்டா, அந்த இடத்துக்கு நீ போயிட்டு வந்திருப்ப, போன ஜென்மத்தில் உனக்கு நீ நினைச்சுட்டு இருப்ப, பண்ண முடியாம பாதியில நிறுத்திருப்ப, அது இந்த ஜென்மத்தில் பண்ணணும்னு இருக்கும். இப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் கதை சொல்வதுண்டு. உண்மையும் கூட, அதுல ஒன்றும் தவறும் கிடையாது. ஏன்னா நம்ம 5ஆம் இடம் 9ஆம் இடம் நம்முடைய ஜாதக கட்டத்தில் பார்க்கச்சே அதை ஓரளவுக்கு உணரவும் அனுபவிக்கவும் எடுத்து சொல்லவும் நம்மளால நிச்சயமாக முடியும். அதற்கு நம்ம பெரியவா நிறைய வழி பண்ணிருக்கா. அந்த மாதிரி இது யாரு பக்கத்தில் நிற்கிறது அப்படின்னா பாணாசுரனுடைய அமைச்சன் கும்பா நந்தா, கும்பாந்தா அப்படின்னு. இந்த கும்பாந்தாவனுடைய மகள் சித்திரலேகான்னு இருக்கா. பழங்காலத்து படங்கள்ல பார்த்தா தெரியும், சித்திரலேகா சித்திரலேகா, சந்திரலேகா நான் சொல்லலை, சித்திரலேகான்னு பழங்காலத்து படங்கள்ல சித்திரலேகாவும் சொல்றது உண்டு. அந்த மாதிரி சித்திரலேகா இவளுடைய தோழியாக வருகிறாள். அந்த பாசுரத்தை, மூன்றாவது பாசுரத்தை பார்க்கலாம். யோகின் யதீவ குஷலா குஷலா கலு சித்திரலேகா தஸ்யா சகி விலிகதி தருணான் அசேஷான் தத்ரா அனிருத்தம் உஷயா விதிதம் நிஷாயாம் ஆனேஷ்ட யோக பவதோ பவதோ நிகேதாத். அதாவது என்ன, யோக சித்தியால் அப்படிங்கிறார் பட்டத்திரி. எதனால யோகினி, யோக சித்தி பெற்றவள். யோக சித்தி பெற்றவள் மட்டுமல்ல, இந்த உஷை எப்பயுமே ராஜாக்கு பக்கத்தில் இருக்கவா மந்திரிகள் இருப்பா, பார்த்திருப்பேள். அந்த மந்திரிகள் ராஜாவை விட புத்திசாலியா இருப்பா. அந்த மாதிரி இருந்தால் தான் அங்கே இருக்க முடியும். ஏன்னா ராஜா எந்த விதமான எடக்கு மடக்கா பேசினாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமை கொண்டவனாக மந்திரி இருக்க வேண்டும். மந்திரி பிறந்தது, ராஜா பிறந்தது அவர்களுடைய கர்மா, அவ்வளோதான் சொல்ல முடியும். இன்றைக்கும் பல ராஜாக்கள் இருக்கா ஒன்றுமே தெரியாம கீழே இருக்கிற மந்திரிகள்லாம் அரசை நடத்திட்டே போயிட்டு இருக்கா, அவளுக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த காலத்துலேயும் இருந்திருக்கா. ஆனால் அந்த காலத்தில் ராஜாவும் படித்தவனாக இருந்திருக்கான். அதை விட மந்திரி மதியூகியா இருக்கணும், மதியூக மந்திரியாக இருக்கணும். நம்ம நிறைய மந்திரிகள் பார்த்துருக்கோம், ராமாயணத்திலே ஆகட்டும் மகாபாரதத்திலே ஆகட்டும். அந்த மாதிரி இவளுடைய சகையாக தன்னுடைய தோழியாக இருக்கக்கூடியவள் மிக சாமர்த்தியமாக அப்படிங்கிறார். அதீவ குஷலா, மிகவும் சாமர்த்தியம் படைத்தவளாக இருந்தாளாம். யாரு? இந்த சித்திரலேகா. சித்திரலேகா அவளுடைய பெயரே அமைந்து விட்டது. எது? சித்திரம் வரைபவள் என்று பிரசித்தமாக இருக்கக்கூடியவள். நாம எனக்கு இன்னொன்று தோன்றது, சித்திரலேகான்னு வந்த உடனே நீங்க நம்முடைய வம்சாவளி அதை எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். வம்சாவளி இல்லை, நம்மளுடைய மூதாதையர்கள் இப்போ இருக்கிற வம்சங்கள், நம்முடைய குரு பரம்பரை அதெல்லாம் பார்த்தோம்னா மேலையாழ்வான், கீழையாழ்வான், மேலையகத்தாழ்வான், கீழையகத்தாழ்வான், இந்த நம்பி அந்த நம்பி. ஒரிஜினல் பெயரே பல இடத்துல இருக்காது. அது ஏங்கிற விஷயம் வேற மாதிரி. ஆனால் இந்த நம்பி அந்த நம்பி, மேலேகத்தாழ்வான் கீழேகத்த அப்படியா கூட்டிருப்பா, மேலேகத்தாழ்வானே வா கீழேகத்தானே வாழ்வா வா அப்படியா கூட்டிருப்பா? இல்லை, அவளுடைய ஒரிஜினல் பேர் வேறையா இருக்கும். ஆனால் பின்னாடி வந்தவ நிக்நேமை வச்சு கூப்பிட ஆரம்பிச்சிட்டா இல்லையா? பல விஷயங்கள்ல ஒரிஜினல் பேரே மறைஞ்சிடுறது. நம்மளுக்கு முதல் மந்திரியாக இருந்தவருடைய ஒரிஜினல் பேரே தெரியாது பல பேருக்கு இல்லையா?
அவருக்கு கருணையின் பெயர் தான் தெரியும், ஒரிஜினல் பேரே தெரியாது. அந்த மாதிரி பல பேர் ஒரிஜினல் பேரை மறைச்சு விடுறா, சில பேருக்கு தெரியறதில்லை. இந்த இடத்துல சித்திரம் வரைபவளாக இருக்கிறதுனால அவளுக்கு சித்திரலேகா அப்படின்னு பிரசித்தி பெற்றவளாக ஆகிடுறா. கலுகு பிரசித்தி பெற்றவளாக அவள் யாழவ தஸ்யா சகிகி உஷையனுடைய தோழியாக வழங்கக்கூடியவள். இவள் என்ன பண்றா, எல்லாருடைய ஒவ்வொரு ராஜாக்களுடைய போட்டோவையும் வரைஞ்சிறா. ஒவ்வொரு ராஜாக்கள் எல்லாத்தையும் வரைஞ்சி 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 காட்டுறா. இவளுக்கு அவ சொல்றா, இந்த மாதிரி இருந்தான் இந்த மாதிரி இருந்தான் அப்படின்னு. இவள் ரொம்ப சித்திரம் வரைவில் கெட்டிக்காரி, ஆஸ் வெல் அஸ் யோக சித்தி பெற்றவள். அந்த யோக சித்தி எங்க வருதுன்றது அடுத்து சொல்றார் அவர். சாமர்த்தியம் உடையவள். அதனால ஒவ்வொரு ராஜாவா ஒவ்வொரு ராஜாவா அந்த கனெக்டிவிட்டியை பண்ணி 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 இவனா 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 இவனான்னு வரைஞ்சி காட்டுண்டே வரா. அது எங்க வந்து நிற்கிறது? அனிருத்தன் கிட்ட வந்து நிற்கிறது. அனிருத்தம் அந்த இடத்துல அனிருத்தன் கிட்ட வந்து நிற்கிறது. இந்த அனிருத்தன் கிட்ட வந்து நின்ன உடனே, இது பாகவதம் ரொம்ப அழகா விளக்கி சொல்றது. நம்ம பட்டத்திரி டக்குன்னு சொல்லிக்கிட்டார் அதை. இந்த அனிருத்தன் வந்த உடனே, இதுதான் நான் பார்த்தது, இது இந்த அரசனைத்தான் இந்த அழகனைத்தான் நான் மனதில் கண்டேன் அப்படின்னு சொல்லிடுறா உஷை. தோழிக்கு என்ன, இவள் தன்னுடைய எஜமானி என்ன சொன்னாலும் செய்ய காத்திருப்பவள் எஜமானிக்காக. அப்படி ஒரு தோழி, அப்படி ஒரு அமைச்சன், அப்படி ஒரு அதிபதி இல்லையா? இவள் யோக சித்தி பெற்றவள், மிகவும் சாமர்த்தியசாலி. இவன் என்ன பண்றா, நேர இந்த அனிருத்தனை எடுத்துன்னு போயிடுறா, தூக்கின்னு போயிடுறா. அனிருத்தன் தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அனிருத்தன் எங்க இருக்கானோ அந்த இடத்திற்கு வந்து அனிருத்தனை கவர்ந்து சென்று விடுகிறாள் உஷை. அவளுக்கு யோக சித்தி தெரியுது. சித்திரலேகா தம் ஆக்ஞாய பௌத்திரம் கிருஷ்ணஸ்ய யோகினி, இது ஸ்ரீமத் பாகவதம் சாதிக்கிறது. யயௌ மிகாயசா, அதாவது மிகாயசா மாயையினால் அப்படிங்கிறது. ராஜன் துவாரகாம் கிருஷ்ண பாலிதாம், யாரால? கிருஷ்ணனால் பாலிதான், ப்ரொடெக்ட் பண்ணி, கிருஷ்ணன் வந்து அவனை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கான். உடனே ஒரு வார்த்தை நம்மளுக்கு தோணும் இல்லையா சுவாமி, ஏன் சுவாமி கிருஷ்ணன் ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கிற ஒருத்தனையே ஒருத்தனால தூக்கிண்டு போக முடியுறது அப்படின்னா அது ஏதோ எங்கேயோ இடிக்கிற மாதிரி இருக்கே சுவாமி அப்படின்னு நமக்கு தோணும். உண்மைதான். ஆனால் இது எல்லாமே கிருஷ்ணனுடைய விளையாட்டு தானே, கிருஷ்ணனுடைய மாயை தானே. அந்த மாயையை அவளுக்கு அளித்ததும் இதே கிருஷ்ணன் தானே. அந்த சாமர்த்தியத்தை அந்த பலத்தை அவளுக்கு அளித்ததும் இதே கிருஷ்ணன் தான். ஏன்னா பின்னாடி ஒன்று நடக்கணும் அப்படிங்கிறதுனால தன்னுடைய அனைத்து சகாக்களையும் அனைவரையும் ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருந்த கிருஷ்ணனே இதையும் அலோவ் பண்றான் இல்லையா? அதை தான் இவர் சொல்றான். சித்திரலேகா தம் ஆக்ஞாய பௌத்திரம் கிருஷ்ணசி யோகினி யயௌ வெண்ட் மகாயசா ராஜன் துவாரகாம் கிருஷ்ண பாலிதாம் அப்படின்னுட்டு.
இந்த இவனை அழைச்சிட்டு போயிடுறான். உஷை இந்த அனிருத்தனை அழைத்து கொண்டு போயிடுறான். எங்க? யோக பலத்தால அப்படின்னு நிஷாயாம் யோக பலத்தகா அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்திரி. யோக பலத்தால தங்களுடைய மாளிகைக்கு நிகேதாது ஆனேஷ், அதாவது அழைச்சிட்டு போயிடுறா. எந்த மாளிகைக்கு எங்க உஷை இருந்தாலோ அந்த இடத்திற்கு இவள் சித்திரலேகா அழைத்து கொண்டு சென்று விட்டாள் அப்படின்னு அடுத்த ஸ்லோகம் சாதிக்கிறது. கன்யாபுரே தயிதயா சுகமார மந்தம் சைனம் கதஞ்சன பபந்துஷி சர்வபந்தௌ ஸ்ரீ நாரத உக்த ததுதந்த துரந்த ரோஷைஹி துவம் தஸ்ய சோணிதபுரம் யது பின்ய இருந்தா. இந்த சோணித்தபுரம், இந்த சோணித்தபுரம் நமக்கு தெரியும். அந்த ஆரம்பத்திலேயே இந்த சோணித்தபுரம் தான் பார்த்தோம். ருக்மி, ருக்மாங்கதன் இதெல்லாம் ஆரம்பிச்சது சோணித்தபுரத்தில் தான் இல்லையா? அந்த கன்யாபுரத்திலே பிராணநாயகியோடு சுகமாக இருக்கின்றான் அனிருத்தன் அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்திரி. அதாவது இவன் இளவயது அனிருத்தன், அனிருத்தனுக்கும் ஆசை அதிகம். என்ன கிருஷ்ணனுடைய பேரன் இல்லையா பிரத்யும்னன் அனிருத்தன். இவன் இவளால் ஈர்க்கப்பட்டவனாக, உஷையினால் ஈர்க்கப்பட்டவனாக அங்க போய் உஷையோடு இருக்கான். இந்த உஷையோடு அந்த புறத்திலே இருக்கச்சே இந்த பாணாசுரன் யாராது புது மனிதனாக அந்த புறத்திலே தென்படுகிறதே அப்படின்னு இவனுக்கு தோணிடுறது. பாணாசுரன் யாரு? சிவனுடைய பக்தன். இந்த சிவனுடைய பக்தனாக இருக்கக்கூடிய பாணாசுரன் அதை பார்த்துடுறான். இவன் யாரோ புது மனிதனா இருக்கானே. யாருக்குமே தன்னுடைய குழந்தைகள் தப்பு பண்ணுவான்னு தோன்றதே இல்லை சுவாமி. அது எல்லா இடத்துலையுமே சகஜம். ஒன்று அவ அதை ஏமாத்துறாளா, இல்லை ஒரிஜினலை ஒத்துக்கிறாளா, இல்லை அவசரம். பெற்றோர்களுக்கு கேட்கறதே இல்லை தான் குழந்தைகள்கிட்ட. ரெண்டு பேரும் அடிச்சுன்னு வந்து அழுதுன்னு இருப்பா. உடனே அவன் என்ன பண்ணுவா, தான் குழந்தைய தப்பு பண்ணிருக்காது, அவன் தான் அடிச்சிருப்பான் அப்படின்னு டிசைட் பண்றான் இல்லையா? இந்த காலத்துல ஏன் ஒன்று பெற்றோருக்கு உள்ள ஈடுபாடு இல்லையா, அந்த குழந்தை மேல உள்ள அபிலாஷை, ஆசை, ஈடுபாடு. இரண்டாவது அவசரம். ஏன்னா தன்னுடைய குழந்தை அவஸ்தைப்படுகிறதே அப்படிங்கிற அவசரம். இதுல எது முதலில் நடந்தது, எது உண்மையானது அப்படிங்கிறது சிந்திக்க மறந்து போவது அப்படிங்கிறது சகஜம். இதே மாதிரியான சூழ்நிலை, அதுவும் அரசனாக இருக்கக்கூடியவன் பாணாசுரன், அவனுக்கு தன்னுடைய குழந்தை உஷை விரும்பி சித்திரலேகாவினால் கவரப்பட்டவன் தான் அனிருத்தன் அப்படிங்கிறதெல்லாம் சிந்திக்கும் முன்னாடியே அனிருத்தனை பார்த்த உடனே கட்டி போட்டுடுறான், பிரயாசைப்பட்டு கட்டி போட்டுடுறான் அப்படிங்கிறார் பாகவத் பட்டத்திரி.
இந்த கட்டி போட்ட உடனே இந்த விஷயம் சொல்லணும். இதை யார் உஷை சொல்லுவளா? யாருக்கு? கிருஷ்ணனுக்கு. இல்லை இந்த சித்திரலேகா எடுத்துன்னு போனவன் சொல்லுவளா? இல்லை பாணாசுரன் சொல்லி அனுப்புவானா? இதற்குன்னு அங்கங்கே ஒருத்தரை வச்சிருக்கா. இது இந்த மாதிரி ஒரு விஷயம் நமக்கு நடக்கும். இது இப்பயும் நடக்கிறது. யாராவது ஒருத்தர் ஒரு ஐயோ உன் குழந்தையா, நேத்தி தான் அங்கே பார்த்தேன், அந்த இடத்துல உட்காந்துருந்தான் வேற ஒருத்தி கூட அப்படின்னு கொளுத்தி போட்டு போயிடுவா. இந்த மாதிரியான விஷயத்தை ஸ்ரீ நாரத உக்தகா, இந்த நாரதர் என்ன பண்றார், அனிருத்தனுடைய விருத்தாந்தத்தை சோனிதபுரத்துல இருக்கிறத இவங்கிட்ட சொல்றார். யார்கிட்ட? பாணாசுரன் கிட்ட. இந்த மாதிரி விஷயம், இது யாருடைய பேரன் தெரியுமா உனக்கு? கிருஷ்ணனுடைய பேரன். அவன்தான் அனிருத்தன் இங்க வந்திருக்கான், உன்னுடைய எல்லைக்குள்ள வந்துட்டான் அப்படின்னு கொளுத்தி போட்டுட்டு போயிட்டார்.